Visagam Sathi YouTuber வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன காண இருக்கிறோம் என்றால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தற்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அதன் நிர்வாகிகள், தொண்டர்கள், பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் வருகின்ற தேர்தல்களை வெற்றியுடன் பார்க்கலாம் என்று எண்ணுகின்றனர். அது விஷயமா இப்போ பேசுகிறோம். இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பிரிந்தவர்களை சேர்ப்பதற்கு இடமில்லை அப்படின்றார். பிரிந்தவர்களை சேர்ப்பதற்கு இடமில்லை அப்படின்றார். அவர் எப்படி இதை சொல்லுகிறார் அப்படின்னு கேட்டால், எப்படி இந்த தைரியம் வந்தது, அவர் என்ன நினைக்கிறார், கட்சி ஒன்றிணைந்து வெற்றியை பெற வேண்டுமா, இல்லை இப்படியே தொடர வேண்டுமா என்பது என்று தெரியவில்லை. 2 பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வி சந்தித்தது, முழுமையான ஒரு தோல்வி சந்தித்தது. சட்டமன்றத்தில் தோல்வி சந்தித்தது. அதன் பிறகு நடந்த நகராட்சி தேர்தல் அனைத்திலும் பெரும்பான்மையாக தோல்வி சந்தித்தது. இப்படியுமாக தொடர் தோல்விகளை சந்தித்த பின்னும் வெற்றிக்கான வழி என்ன என்பதை அவர் உணராமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எதன் அடிப்படையில், எந்த தைரியத்தில், எந்த தன்னம்பிக்கையில் அவர் பிரிந்தவர்களை சேர்க்க மாட்டேன் என்று கூறுகிறார் என்று தெரியவில்லை. இவ்வாறு தொடர்ந்து போனால் சேருவதற்கு இடமில்லை என்று சொன்னால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இருக்கிறது. எப்படின்னா, முதல்ல கட்சியில் இருக்கக்கூடிய அந்த முன்னோடி நிர்வாகிகள் தொடர்ந்து இந்த இயக்கத்தில் பயணிக்க மாட்டார்கள், நம்பிக்கை வராது, வெற்றி பெற முடியாது, வீணாக பணத்தை விரயம் பண்ண முடியாது என்ற நிலையில தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து இயக்கத்தில் இருக்க மாட்டார்கள். இப்போது பலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே சென்று தங்களுடைய அரசியல் பணியை தொடர்வார்கள். அவர்கள் அங்கு சென்றால் தாம் செலவழித்த பணத்தை எடுத்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கை அங்கு போனால் இருக்கிறது. ஆனால் இங்கு இல்லை. அதே நிலையில் தொண்டர்களும் இருப்பார்கள். இதில் இருந்தால் பயனில்லை, நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் செய்தி பார்த்த பின்னும் நிலைமை இந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்த பின்னும் திரு எடப்பாடி அவர்கள் அந்த பிரிந்தவர்களை சேர்க்கிறதுக்கு இடமே இல்லை என்று சொல்வது அவர் கட்சியை வளர்ப்பதற்காக அந்த முடிவை எடுக்கிறாரா, இல்லை தான் மட்டும் இந்த கட்சியில் முதன்மையாக இருக்க வேண்டும், கட்சி வளர்ச்சி குறித்தோ எதிர்காலம் குறித்தோ என்னவில்லை என்று தெரியவில்லை. சமீபத்தில் கூட அனைத்து இந்திய அன்னாட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய நிர்வாகியாக கருதக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு நிகழ்வுக்கு செல்ல விரும்பாத ஒரு நிலை இருந்தது. அதில் கூறினார், நம்மளை வாழ வைத்த தெய்வங்களாக எண்ணக்கூடிய வணங்கக்கூடிய கட்சி நிறுவனத் தலைவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் படமில்லை, அதனையடுத்து இயக்கத்தை தொடர்ந்து வலுவாக நடத்தி கொண்டிருந்த மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் படமில்லை என்று கூறி அந்த கூட்டத்திற்கு இவர் செல்லவில்லை. அதற்கு எடப்பாடி அவர்களும் அது குறித்து கவலையும் படவில்லை. இப்படியுமாக முக்கிய நிர்வாகிகளையே புறந்தள்ளும் ஒரு எண்ணத்தில் எடப்பாடி அவர்கள் இருக்கிறார்கள். அவருக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தது என்று தெரியவில்லை. கட்சி தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது. அடுத்த வெற்றிக்கான என்ன சிந்தனை என்றும் அவரிடம் இல்லை. ஏன் துவக்குகிறது, தோல்வியை சந்தித்து வருகிறது, அப்போ இதில் என்ன காரணம்? இந்த பிரிவினைவாதம் தான் தொடர்ந்து தோல்விக்கு காரணமா என்பதை எண்ணாமல் அவர்களுடன் பேச்சுவார்த்தை பேச விரும்பாமல் அவர்கள் அனைவருமே ஒன்றிணைந்தால்தான் இயக்கம் வலுப்பெறும், அடுத்த தேர்தலில் வெற்றியை பெறும் என்ற எண்ணி பேசி வருகிறார்கள். ஆனால் அவருடைய பேச்சை எல்லளவும் எடப்பாடி அவர்கள் கேட்பதாக தெரியவில்லை. இப்படியே போகுமேயானால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் செயலிழந்த கட்சியாக இருக்கும். அதில் பயணிப்பவர்களும் தொடர்ந்து வரமாட்டார்கள். இது ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு எதிர்கட்சிக்கு நல்லதில்லை. எதிர்கட்சியாக என்பது வலுவாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆளுங்கட்சிக்கு ஒரு அச்சம் இருக்கும்.
அந்த ஒரு அச்சத்தை எதிர்க்கட்சி செய்ய வேண்டும். ஆனால் இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை செய்கிறதா என்றால் இல்லை, செய்யவில்லை. மாறாக திமுக பாரதிய ஜனதா என்றேதான் தமிழகத்தில் தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவர்தான் ஆளுங்கட்சி குறித்து, அவர்கள் செய்யும் ஊழல் குறித்து, அவர்கள் பேசும் பேச்சு குறித்து தகுந்த பதிலடி கொடுத்து வருகிறார். அதனை புள்ளி விவரமாக கொடுத்து வருகிறார். இவ்வாறு தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் செயல்பட்டு வருவதால் மக்கள் மத்தியிலே அண்ணாமலை அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டே வருகிறது. அது தொடரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியும் உயர்ந்து கொண்டே வருகிறது. இது போன்ற சூழல் தான் தமிழகத்தில் உள்ளது. இதனை பார்த்து ஒரு நடுத்தரவாதிகள் ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே பாரதிய ஜனதா கட்சியை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனை கடந்த தேர்தலிலே நாம் பார்த்திருப்போம். பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் 2 லட்சம் ஓட்டு வாக்குகளுக்கு மேலேயே ஓட்டுகளுக்கு மேலேயே பெற்றுள்ளது என்பது இதற்கு சான்றாக இருக்கும். ஆகையால் திரு எடப்பாடி அவர்கள் கட்சியை வலுப்பெறச் செய்ய வேண்டும், கட்சி மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று எண்ணினால் அனைவரும் ஒன்றிணைந்தால் அது சாத்தியம். இல்லாது போனால் அது காணாத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காணாத ஒரு சூழலையே காண முடியும் தமிழகத்தில். அதை அவர் புரிய வேண்டும். தொண்டர்கள் அதை புரிந்துதான் ஒன்றிணைய வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதை வரவேற்கும் விதமாக அதை பேசி வருகிறார்கள். உணர வேண்டும். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்பில்.